கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. நல்ல மாதிரிக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கோமோ, அடுத்தது வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் அடுத்ததான் முளைப்பாரி ஃபங்க்ஷன் தான் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்களாம் எங்கேயும் போயிடாதீங்க, ரெடியாக இருங்க அப்படின்னு ரேவதி ரோஹிணி கிட்ட சொல்லவும் அவங்களும் சரிதான் பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி பார்த்தோம்னா நேராக சாமுண்டீஸ்வரி கிட்ட வரவும் சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரி இருக்கிறாங்க. எங்கள் பாரு சாமுண்டீஸ்வரி, இந்த கொஞ்ச நேரத்தில் வந்து முளைப்பாரி வந்து எல்லாரும் வந்து எடுக்க போகிறாங்க, நீயும் வந்து எடு அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு கிளவி, நான் இதுக்காகலாம் வரல, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போறியா இல்லைன்னு சொல்லி திட்டவும் அப்போ சந்திரகலாவும் கூட சேர்ந்து திட்டி விட்டுருந்தாங்க. இதனால பாட்டி அங்கேருந்து வரவும் அப்போ வந்து உடனே ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாட்டி வாங்க நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சிட்டு போகவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா காளி மாலை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பெரிய மாலையை வாங்கிட்டு வரவும், இப்போ இந்த மாலையில் நம்ம எப்போ வச்சிருந்தோம், ஆனால் இதை வந்து கோயிலில் எங்கே கொண்டு வைக்கிறதுக்கு அப்படின்னு முத்துவேலு சிவனாண்டியும் கேட்டுட்டு இருக்கவும் உடனே காளி மாலை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாலைக்குள்ள இந்த பொருளை வச்சு அதாவது ராஜராஜனுக்கு வந்து உட்கார வச்சு எல்லாமே நடத்திக்கிட்டு இருப்பாங்க, ராஜராஜன் கழுத்துல இந்த மாலையை போடணும், அதனால அவன் பக்கத்துல வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அப்ப இதை எங்க வைக்கிறதுன்னு சொல்லும் போது இந்த பேக்குக்குள்ள வச்சு இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் போறாங்க. அப்போ அடுத்ததான் வந்து சிவனாண்டி முத்துவேலும் சேர்ந்து அந்த பேக்குக்குள்ள இருக்கிறத வந்து தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல வச்சிருந்தாங்க. இந்த மாலையை இப்ப நம்ம கொண்டு அங்க வைக்கணும், இப்ப நம்ம கொண்டுட்டு போனோம்னா நம்ம மேல சந்தேகம் வந்துடும், அதனால என்ன பண்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி யோசிக்கும் போது வேற ஒருத்தர் கையில கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு உடனே ஒருத்தரை கூப்பிடுறாங்க. அவங்களும் வராங்க. அப்ப சொல்லுங்க அப்படிங்கும்போது இந்த மாலையை வந்து ராஜராஜன் வந்து கழுத்துல போடணும், அதனால அந்த மாலையை நீங்க அங்க கொண்டு வச்சிருந்தீங்கன்னு சொல்லி கேட்கும் போது சரிதான் நான் வச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் கையில கொடுத்துறவும் அவரும் எடுத்துட்டு போறாரு. அப்போ இவன் வந்து அங்கதான் கொண்டு வைக்கிறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் பின்னாலே போறாங்க. அதே மாதிரிக்கு அவங்க சொன்ன மாதிரிக்கே வந்து மாலையை அங்கே வச்சிருவோம், மாலையை அங்கே வச்சாச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததாக காளிமாலுக்கு ஃபோன் பண்றாங்க. சித்தி நீங்கள் சொன்ன மாதிரிக்கே வந்து ரெண்டு பொருளையும் நீங்கள் சொன்ன இடத்துல கொண்டு வச்சாச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே காளிமால் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாரு மகனே, இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், அந்த கார்த்தி நம்மக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான், அவன் நம்மக்கிட்டேயே அந்த மாதிரிக்கெல்லாம் நம்மளை தோக்கடிச்சுக்கிட்டு இருந்தான், இந்த தடவை அவன் தான் நம்மளை தோக்க போகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் சரி நீங்கள் அங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லும் போதே உடனே சிவனாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா முளைப்பாரி எடுக்கிறதுக்காக பாட்டி வந்து அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போகவும் அப்போ எல்லாருமே அங்கே வராங்க. அந்த ஃபங்க்ஷன்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, என் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு எத்தனை நாள் வருஷ கனவு, இது வந்து நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது, என் பேத்திங்கெல்லாம் முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆத்தா நீ தான் ஆத்தா எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததாக காளிமாள் வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்திடலாம்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. நான் இருக்கும்போது நடத்த விட்டுருவேனா என்ன, இப்போ என் விளையாட்டை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காளிமாள் கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே கார்த்தியும் இப்போ நீ எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட தானே நான் சொல்லணும் அப்படிங்கும்போது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கார்த்தி வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்க விட்டுருவானா என்ன அப்படிங்கவும், இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத ஃபோனை வை அப்படின்னு கார்த்தி திட்டும் போது, என்ன கார்த்தி ஃபோனை வச்சுட்டேன்னா அப்புறம் இந்த விஷயத்த நான் எப்படி சொல்றதுக்கு அப்படிங்கவும், உடனே என்ன விஷயம் அது சீக்கிரமா சட்டுப்புட்டுன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், கார்த்தி நீ இப்படிலாம் கோவப்பட்டு இருக்கலாமா, நான் சொல்ல வேண்டியதை நான் சொல்லியிருந்தேன், அப்புறமா வந்து நீ கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சீக்கிரமா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எரிச்சலோட கேட்டுட்டு இருக்கும்போது, இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடாம பண்றதுக்காக இந்த மாதிரிக்கு ரெண்டு பொருளை நாங்க கோயில்ல வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக்கு தூக்கி வாரி போடுது. என்ன பேசிட்டு இருக்கிற, கோயில் இந்த மாதிரிக்கு வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா கார்த்தி கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்தணும்ல அதுக்காக தான் அப்படி வச்சிருக்கிற அப்படிங்கவும், இங்க பாரு உனக்கு என் மேலதான் பகை, அதனால உனக்கு வந்து எதுனாலும் செய்யறதா இருந்தா நீ என்கிட்ட மோதிரு, ஆனா அந்த ஊர் மக்களை எதுவுமே செஞ்சிடாத, இப்ப நீ கோயில் எப்படி கொண்டு வச்சிருக்கிறிய, ஊர் ஜனங்க மொத்தமும் இங்கதான் இருந்துட்டு இருக்கிறாங்க, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கார்த்தி சொல்றாங்க, என்ன என்ன பயமுறுத்தி பாக்குறதுக்காக இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு கார்த்தி கேட்கும் போது உடனே காளிமாள் சொல்றாங்க, நான் ஏன் கார்த்தி இப்படி பண்ண போறேன், அந்த ரெண்டு பொருளை எங்க எங்க வச்சிருக்குன்னு நானே சொல்றேன், நீ எப்ப பாத்துக்க அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தியும் பதட்டத்தோட போறாங்க. அப்ப மாலைக்குள்ள அந்த பொருள் இருக்கு பாரு, அது பக்கத்துலதான் உன் மாமா ராஜராஜன் உட்கார்ந்து இருக்கிற அப்படிங்கவும் உடனே கார்த்தியும் வந்து யாருக்கு தெரியாம அந்த மாலைக்குள்ள பாக்குறாங்க. பார்த்ததுமே அந்த பொருள் இருக்குது, அதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது தண்ணி டேங்கு பக்கத்துல வந்து இந்த மாதிரிக்கு ஒரு பேக்கை குலுக்க அந்த பொருள் இருக்கு பாரு அப்படிங்கவும் உடனே வந்து கார்த்தி அங்கேயும் ஓடோடி வராங்க. வந்து அந்த பேக்கை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அந்த பொருள் இருக்கவும் இதை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு காளியம்மா, நான் சொல்றது கேளு, ஊர் ஜனங்களை எதுவும் நீ பண்ணிடாத, இப்போ இதை எப்படியாவது வந்து ரிமூவ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஏன்னா அதில் டைமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கனால அந்த டைமை இப்போ ஸ்டாப் பண்ணி ஆகணும், அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கார்த்தி ரொம்ப பதட்டப்படவும் உடனே வந்து காளியம்மாள் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு கார்த்தி, இப்போ இதெல்லாத்தையும் நான் வந்து ரிமூவ் பண்ணணும்னா நான் ஒரு கண்டிஷன் போடுறேன், அதை நீ செஞ்சாகணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உங்கள் அத்தை கிட்ட போய் நீ எல்லா உண்மையும் நீ வந்து சொல்லி உண்மையை போட்டு உடைக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி நீ உண்மையை போட்டு உடைச்சிட்டேன்னா உங்கள் அத்தைக்கு நீ யாருங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா கோயில் கும்பாபிஷேகம் தன்னால நின்று போயிரும், அதுக்கப்புறமா உன்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி வருவா, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்திக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இங்க பாரு காளியம்மா, இங்க பாரு, கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்க அத்தை கிட்ட நானே எல்லா உண்மையும் நான் யாருங்கிறத போட்டு நான் உடைக்க தான் போறேன், ஆனா நீ அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணிடாத, இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு எங்க பாட்டி இருபத்தஞ்சு வருஷமா கனவு கண்டிருக்காங்க, அதனால நீ இப்படிலாம் பண்ணிடாத, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் இந்த ஊர் ஜனங்களை எதுவும் பண்ணிடாத அப்படிங்கும் போது உடனே வந்து காளிமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு அதெல்லாம் எனக்கு யாரை பத்தியுமே கவலை கிடையாது, அதனால நான் சொன்னதை செய்தேன்னா நான் கண்டிப்பா வந்து அதை வந்து அதை ஆஃப் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறாங்க.
இப்படி சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிடவும் கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இப்போ மயில் வாங்கினா அங்கே வரவும் என்ன கார்த்தி என்னாச்சு அப்படிங்கும் போது உடனே கார்த்தி இதை காட்டுறாங்க. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்ன கார்த்தி இதுல இருந்து இங்க கொண்டு வச்சிருக்கிறா, இது யாருடைய வேலை அப்படிங்கும் போது எல்லாம் இந்த காளியம்மாளோட வேலை தான், அவ தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறா அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கவும், நான் அத்தை கிட்ட போய் இப்போ உண்மையை சொன்னாதான் இதை வந்து ஸ்டாப் பண்ணுவாளாம், அப்படி இல்லைன்னா இப்படி ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கவும், என்ன கார்த்தி பண்றதுக்கு சரியான நேரத்துல இந்த மாதிரிக்கு நம்மளுக்கு ஒரு செக்கை வச்சுட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி இந்த பொருளை வந்து எங்க வாங்கியிருக்கிறானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த பொருளை யார் விற்கிறாங்க, எப்படியும் இவங்க வந்து அக்கம் பக்கத்துல எங்கேயாவது தான் வாங்கியிருப்பாங்க, இந்த மாதிரி பொருளை யார் விற்கிறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து மயில் வாகனமும் ஒருத்தங்கிட்ட விசாரிக்கும் போது இந்த மாதிரிக்கு பொருளெல்லாம் வந்து சண்முகம் தான் வச்சிருப்பான், ஏன்னா வந்து அவன் தான் வந்து இந்த கிணறுலாம் வந்து வெட்டுறதுக்காக பாறையெல்லாம் உடைக்கிறதுக்காக அவன் தான் அந்த மாதிரிக்கெல்லாம் பொருளை வச்சிருக்கான், எதுக்காக இப்போ கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மயில் வாகனத்திட்ட கேட்கும்போது, இல்லை இல்லை இந்த மாதிரிக்கு வந்து ஒரு கிணறு வெட்டணும் அதுக்காக தான் கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், சரி அவனுடைய வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே அந்த வீடு எங்கன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்குறாங்க. அப்போ சண்முகத்தை தேடி அவங்க கார்த்தியும் மயில் வாகனமும் அங்கே போகவும் இப்போ சண்முகம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரியப்படுத்துவோம். இது கெட்டதுமே உடனே கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதை ஸ்டாப் பண்ணணும்னா சண்முகம் வந்தால் மட்டும்தான் முடியும், சண்முகத்தை நம்ம கண்டுபிடிச்சி தீரணும்னு சொல்லிட்டு கோயில் கும்பாபிஷேகத்துல தான் வந்திருக்கிறாங்கன்னா அப்போ இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க மயில் வாகனமும் கார்த்தியும் சண்முகத்தை தேடி எல்லா பக்கமும் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வந்து கோயில் கும்பாபிஷேகம் எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்காக பாட்டி வந்து சாமி கிட்ட வேண்டிட்டே இருக்கிறாங்க, எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது, எல்லாம் நல்லபடிக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அடுத்துங்க பார்த்தோம்னா காளிமால் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணணும், நம்ம காலை விழுந்து விழாத குறைய அவன் நம்ம கிட்ட கெஞ்ச ஆரம்பிப்பான், அப்ப இருக்கு பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சிவனாண்டியும் முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் மயில் வாகனமும் சண்முகம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில கார்த்தி வந்து சண்முகத்தை தேடி கண்டுபிடிச்சிருவாங்களா, இதை ஸ்டாப் பண்ணிடுவாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் பார்க்கலாம்.